இந்த பாடல் வந்து இந்த செங்கல்பட்டை தாண்டுறது கிடையாது. இதுதான் ட்ரெண்டோ அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆட்கள் பண்ணிடுறாங்க. ஓ இதுதான் ட்ரெண்டு போலருக்குன்னு நினச்சிட்டு கேட்டு அவங்க தூக்கி போட்டுறாங்க, அவ்வளோதான். நல்ல பாட்டு கொடுத்தா வேண்டாம்னு யார் சொல்ல போறா? அப்போ கூலிக்கு சரியான ஒரு பாட்டு கொடுத்தா யார் வேண்டாம்னு சொல்ல போறா? காலத்துக்கு நிற்கும் போது கூலி வேலை பார்க்குறவங்க எப்படி இருக்கான், அவனோட வாழ்வியல் என்ன என்ன அந்த மாதிரி ஒரு விஷயத்த சாங்குள்ள சொன்னால் ஏன் கேட்க மாட்டான்? இப்போ வந்து வியாபாரத்துக்கு ஏதாவது ஒன்று அடித்து அந்த நேரம் வந்து மக்களை வந்து ஒரு ஒரு வாரம் அதை சலசலப்பு உண்டு பண்ணிட்டா அதுக்கப்புறம் கேட்குறாங்க கேட்கல அப்படிங்கிற காலகட்டமாக இப்போ இருக்குது. ஆனால் பாட்டுங்கிறது காலங்கடந்து கடந்தால் தான் ஒரு மியூசிக் டைரக்டருக்கு மிகப்பெரிய பேர்.
இசையமைப்பாளர் உண்மையிலேயே வியாபாரத்துக்காக பாடல் பண்ணும்போது திருப்தியா இருக்க முடியுமா?
ஒரு படம் வருதுன்னா 3 சாங்குமே கிட்டத்தட்ட ஒரே ரேஞ்சில் தானே இருக்குது. ஒரு குத்துப்பாட்டு ஒரு 50 ஒரு 100 பேர் 1000 பேர் இப்படி ஒரு டான்ஸை போட்டு ஆடுறோம். அப்படியே தான் அதை தான் லைக் பண்ணுறாங்களோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதே பண்ணுறாங்க. அப்படி தான் போயிட்டுருக்கு. ஆடியன்ஸும் அதை கேட்டு தூக்கி போட தயாராக இருக்காங்க.
வைரமுத்து, வாலி இப்ப இவங்கெல்லாம் எழுதின ஒரு விஷயத்தை வந்துட்டு இன்னைக்கு சாட் ஜிபிடி வந்துட்டு நிறைவு செஞ்சிட முடியுமா?
உங்களுக்கு என்ன பண்ணாலும் ரஜினியோட ஆட்டோக்காரன் பாட்டு இருக்குல்ல, அது இன்ன வரைக்கும் ஆயுத பூஜை வந்து அந்த பாட்டு தான் போடுறாங்க. அது வாழ்வியலோட கலந்துருச்சு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இங்கே வந்து ஸ்டாண்டர்டாக நிற்கும். என்ன தான் நம்ம டெக்னாலஜி பண்ணாலும் அந்த நேரம் கேட்பாங்க ஏதோ, அதான் நான் சொன்னேன். இதுக்கெல்லாம் ஆயுசு கம்மி. ரஜினி சார் அதானே விரும்புறாரு. அவர் கேட்டால் எனக்கு வேறு மாதிரி பண்ணி கொடுப்பா அப்படின்னு கேட்கலாம். எனக்கு ஒரு ஆட்டோக்காரன் மாதிரி இதில் ஒரு ஏதாவது பண்ணி கொடு, கூலியை பற்றி ஒரு பாட்டு பண்ணி கொடுன்னு கேட்டிருந்தா கேட்டிருக்கலாம். பட் யாருமே அது கேட்கல. டேரக்டர் அந்த மாதிரி நினச்சிருக்கலாம். அவங்களுக்கு இப்போ அனிருத்து பண்ணுறது அதை அப்படியே வச்சுக்கோ, அந்த பசங்களாம் கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க போகிறாங்க, அப்படி பண்ணிக்கிறாங்க.
Mediasquare நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது இசையமைப்பாளர் பரணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், ஆல்மோஸ்ட் பெரிய நாள் ஆரம்பிச்ச ஒரு ஜேர்னி, அங்கே ஆரம்பிச்சு இப்போ வரைக்குமே வந்துட்டு இண்டஸ்ட்ரியில வந்துட்டு ஒரு படம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு வேலைகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னும் போது நீங்க ஆரம்பிச்ச காலத்துக்கும் இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்களா சார்? இந்த இசையினுடைய மாற்றம்னு ஏதாவது இருந்ததுன்னா நீங்க என்ன பார்ப்பீங்க?
இல்லை, இசை காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டே தான் இருக்கும். இப்போ நாங்கள் பண்ணக்குள்ள மேனுவலாகவே இருந்தது. இப்போ பண்ணக்குள்ளெல்லாம் விஎஸ்டி அந்த மாதிரி நிறைய டோனு, சிந்தசர் இந்த மாதிரி நிறையா வந்துருச்சு. அதை யூஸ் பண்ணி பண்ணுறோம் பாட்டு.
அது மட்டும் இல்லாமல் சார், ஒரு இசையமைப்பாளராக உள்ள வரணும் அப்படின்னும் போது டெக்னிக்கலாக நமக்கு நிறைய தெரியணும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு வாய்ப்பு நமக்கு வரணும் அப்படின்னா டெக்னிக்கலை தாண்டி ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்கா? ஏன்னா அண்மையில கூட வந்துட்டு விஜய் ஆண்டனி அவர்கள் வந்துட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பாரு, எனக்கு இசையமைக்கவே தெரியாது, எனக்கு மியூசிக்கே வராது, பட் ஆனால் எனக்கு அதை எப்படி கம்போஸ் பண்ணணும்னு தெரியும், அதனால எனக்கு கரெக்டான வாய்ப்புகள் அமைஞ்சதுன்ற மாதிரியான ஒரு பார்வையை வந்துட்டு பார்க்குறாங்க இல்லையா?
ம்.
நீங்க அதை எப்படி பார்க்குறீங்க?
அதே தான் அவர் சொல்லி கரெக்டு தான். கம்போசிங் தெரியணும். கம்போசிங் தெரியாமல் மியூசிக் ஒன்றும் பண்ண முடியாது. எவ்வளோ தான் டெக்னாலஜி டோன் நம்ம வச்சுருந்தாலும் அதை கம்போஸ் பண்ணி ஒரு பாட்டாக நம்ம உருவாக்கக்குள்ள தானே உங்களுக்கு அது தெரியும். அதனால் கம்போஸ் பண்ண தெரியணும். கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன்.
உங்களுடைய இசையிலே வந்துட்டு இந்த பார்வை ஒன்றே போதுமே, அது இன்னைக்கும் நீங்க வந்துட்டு கிராமப்புறங்கள் எங்கேயாவது போனீங்கன்னா இல்ல பஸ்ஸுகள்ல எங்கேயாவது போனீங்கன்னா அந்த பாடல்கள் ஒழிச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நிலை. ஆல்மோஸ்ட் அது உங்களோட ரெண்டாவது படம் இல்லையா?
ஆமாம்.
அந்த படம் வந்துட்டு இன்றளவும் பேசப்பட்டு இருக்கு அப்படின்னும் போது அந்த படத்தினுடைய அந்த ஒரு நீட்சி இருக்குல்ல, அந்த பாடல்களோட நீட்சி, இதை எவ்வளோ பெருமையா பாக்குறீங்க?
இல்லை, ஒரு ஒரு படமும் நம்ம பண்ணக்குள்ள எல்லா படத்துக்குமே ஒரே மாதிரி தான் ஒர்க் பண்ணுறோம். சம்டைம் அதை மக்களோட வேவு அந்த அந்த விஷுவலு, அந்த நேரம் எல்லாமே சேர்ந்து தான் ஒரு பாட்டு மிகப்பெரிய ஹிட் ஆகுது.
ம்ஹ்ம்.
அடுத்தடுத்த படங்கள் பண்ணால் அது அமையிறது. ஏன்னா ஒரு பாட்டு ஹிட் ஆகிறதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு கம்போஸ் பண்ணுறேன், அடுத்தது அதை ரெக்கார்டிங் பண்ணுறேன், அடுத்தது அதை கொண்டு வந்து வாய்ஸ் மிக்ஸ் பண்ணுறேன், அடுத்தது அது ஃபைனல் மிக்ஸ் பண்ணுறேன்.
ம்.
இவ்வளோ அவுட்டை தாண்டி அது சூப்பராக வர வேண்டியது இருக்குது. ஒன்று நான் கம்போஸ் பண்ணுறதுனாலே அது நல்ல பாட்டாக வந்துடும்னு சொல்ல முடியாது.
ம்.
இவ்வளோ பேரோட வேலையெல்லாம் சேர்ந்தால் தான் அது அவுட்டு நல்லா வரும். எல்லா மியூசிக் டேரக்டருக்குமே இன்றைக்கி இருக்க எல்லா மியூசிக் டேரக்டர் எல்லாருமே அப்படி தான்.
ம். ம்.
அத்தனை கேட்டை தாண்டி தான் அது வந்து ஹிட் ஆகணும். அதுக்கு நம்ம உழைக்கணும், கடுமையாக உழைக்கணும். அந்த அவுட்டு வர வரைக்கும் ட்ரை பண்ணணும்.
ஆமா.
அப்படி தான் பாட்டை பொறுத்தளவு.
பட் அந்த பாடல்களுடைய டியூன் இருக்குல்ல சார், இன்றளவும் வந்துட்டு மக்கள் மனசுல நீங்காத இடம் பிடிச்சிருக்கு.
ம்.
ஒரு பாடலுக்கான லாங்கிவிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு 10 வருஷமோ, 5 வருஷமோ, இல்ல 20 வருஷமோ இருக்கணும் அப்படின்னா, அது ராஜா சார் பாடல்கள் மட்டும் தான் ரொம்ப ஈஸியா பண்ணியிருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் ரஹ்மானா இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு சில பேர் இருந்தா கூட, உங்களுடைய படங்கள்ல இந்த ஆல்பம் வந்துட்டு இத்தனை ஆண்டு காலமா நின்டுகிட்டு இருக்கு அப்படின்னும்போது, ஒரு சில பேர்லாம் வந்துட்டு இது ராஜா சாரினுடைய பாடல்ன்னும் வந்துட்டு நினைச்சுக்கக்கூடிய ஒரு கூட்டங்களும் இருக்குல்ல சார்.
ஆமாம் ஆமாம்.
அத நீங்க எப்படி எதிர்கொள்றீங்க?
இல்லை, பாட்டு எப்பொழுதுமே மக்களுக்கு பிடிக்கணும் சார். அதுதான் நம்ம எல்லாருமே இது வரைக்குமே நான் ட்ரை பண்ணுறது அதான். மக்களுக்கு வந்து அது வாழ்வியலோட கலக்கணும். இப்போ சந்தானே தாமரப்பூ ஒரு பாட்டு, நான் இப்போ ஊருக்கு போனால் கூட எங்கேயா ஃபங்க்ஷன் நடந்தால் அந்த பாட்டு போட்டு அடிக்கிறாங்க.
ம்.
அவ்வளோ பெரிய ஃபங்க்ஷனுக்கு அது அவங்களுக்கு அவ்வளோ ஜாலியாக இருக்குது அந்த பாட்டு. அவங்களோட கொண்டாட்டங்களை கொண்டாடுற மாதிரி அந்த பாட்டு இருக்குது. அதான் அது அந்த வாழ்வியலோட கலந்துருது.
ம்.
அதனால தான் இப்போ ராஜா சார் சாங் நிறைய வாழ்வியலோட கலந்ததுனால தானே நிற்கிது.
நிச்சயமா.
இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ வந்து வியாபாரத்துக்கு ஏதாவது ஒன்று அடித்து அந்த நேரம் வந்து மக்களை வந்து ஒரு ஒரு வாரம் ஒரு சலசலப்பு உண்டு பண்ணிட்டா அதுக்கப்புறம் கேட்குறாங்க கேட்கல அப்படிங்கிற காலகட்டமாக இப்போ இருக்குது. ஆனால் பாட்டுங்கிறது காலங்கடந்து கடந்தால் தான் ஒரு மியூசிக் டேரக்டருக்கு மிகப்பெரிய பேர் இருக்கணும்னு என்னோட நம்பிக்கை.
ம். நிச்சயமா. இப்ப நீங்க இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில ஒரு 1 வாரத்துக்கு தான் ஒரு பாடல் நிக்குதுங்கிற மாரியான ஒரு பாணி இருக்குல்ல. இது ஆரோக்கியமா இருக்கா?
இது எப்படியா இருந்தாலும் பண்ணுற மியூசிக் டேரக்டருக்கும் தெரியும். இது நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணலை, ஏதோ காலத்துக்கு பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் தெரியும்.
ம்.
இந்த நேரத்துக்கு பண்ணுறோம், மார்க்கெட்டை உண்டு பண்ணுறோம், ஒரு வியாபாரத்தை பண்ணுறோன்னு அவங்களுக்கும் எங்கேயாவது ஒரு ஓரத்தில் இருக்கும். காலம் சென்று நம்ம பாட்டு கேட்கணுங்கிறது இருக்கும். எல்லா மியூசிக் டேரக்டருமே இருக்கும். அது என்னமோ அந்த காலகட்டம் வர்ற டேரக்டராக இருக்கட்டும், இல்லை வர்ற ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், வியாபாரத்துக்கு என்னமோ போடுங்க அப்படிங்கிற மாதிரி போட்டு பண்ணிடுறாங்களோ அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சார் ஆனா ஒரு இசையமைப்பாளர் உண்மையிலேயே வியாபாரத்துக்காக பாடல் பண்ணும்போது திருப்தியா இருக்க முடியுமா?
அது வந்து ஒரு பாட்டு பண்ணலாங்க. ஒரு பாட்டு ஒரு அடி சாங்கு மாசு ஆடியன்ஸை கொண்டாரு. எல்லா சாங்குமே அப்படி பண்ண முடியாதுல்ல உங்களுக்கு.
ம்.
இப்போ ஒரு படம் வருதுன்னா 3 சாங்குமே கிட்டத்தட்ட ஒரே ரேஞ்சில் தானே இருக்குது. ஒரு குத்துப்பாட்டு ஒரு 50, ஒரு 100 பேர் 1000 பேர் இப்படி ஒரு டான்ஸை போட்டு ஆடுறோம். அப்படியே தான் அதை தான் லைக் பண்ணுறாங்களோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதே பண்ணுறாங்க. அப்படி தான் போயிட்டுருக்கு. ஆடியன்ஸும் அதை கேட்டு தூக்கி போட தயாராக இருக்காங்க, மியூசிக் டேரக்டரும் அதை பண்ண தயாராக இருக்காங்க.
ம். ம்ஹ்ம்.
அப்படி தான் போயிட்டுருக்கு. நல்ல பாட்டு வந்தால் ரசிக்கவும் தயாராக இருக்காங்க. ஏன்னா இப்போ இவ்வளோ கோடி செலவு பண்ண சில படங்கள் போகவே இல்லை. இப்போ கங்குவா இருக்கட்டும், இல்லை வந்து தக் லைஃபாக இருக்கட்டும், ஒரு பெரிய லெவலில் போகல.
ஆனால் ஒரு சிம்பிள் பட்ஜெட்டில் பண்ண ரப்பர் பந்து மிகப்பெரிய ஹிட் இல்லை உங்களுக்கு. அது வாழ்வியலோட கலக்குது. மக்கள் வாழ்வியலோட கலக்கிற எந்த விஷயமா இருந்தாலும் இன்னைக்கு இல்லை, இன்னும் 100 வருஷம் கழிச்சு கூட அது ஹிட் ஆகும் அப்படின்னு என்னோட நம்பிக்கை.
நிச்சயமா சார். இப்ப நீங்க தக் லைஃப்ன்னு ஒரு விஷயம் சொன்னீங்க. இப்ப நீங்க வந்துட்டு நாயகன் படம் பார்த்திருப்பீங்க.
ம்.
ஆல்மோஸ்ட் அது வந்துட்டு எல்லாருக்குமான ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கும். அந்த டீம் திரும்பி பண்ணும்போது, அது ரஹ்மான் சார் உள்ள வராருன்னும்போது நாம ஒரு விஷயம் எதிர்பார்ப்போம் இல்லையா? ஒரு இசையமைப்பாளரா அது எங்க மிஸ் ஆச்சுன்ற மாரி உங்களுடைய புரிதல் என்னவா இருக்கு?
இல்லை, ரஹ்மான் சாரும் டியூன் பண்ணுறவர் தான். நிறைய டியூன் பண்ணியிருக்காரு, நிறைய ஹிட்டு கொடுத்துருக்காரு. அந்த படத்துக்கு ஏற்ற இப்போ நான் வந்து பொன்னியின் செல்வன் படம் பார்த்தேன்.
ம்.
பார்க்கக்குள்ள எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இதுக்கு அந்த காலத்தில் உள்ள இசை கருவிகள் இருக்குல்ல, அதை கொண்டு பயன்படுத்தியிருக்கலாமோ, அந்த மாதிரி ஒரு அந்த கலர் அதை உண்டு பண்ணியிருக்கலாமோன்னு எனக்கு தோணுது.
ம்.
ஆனால் ரஹ்மான் அவர் ஸ்டைலில் அதை பண்ணிட்டாரு. பட் நான் நினச்சேன் அப்படி ஒருத்தருக்கும் ஒன்று தோணும்ல, அந்த காலகட்டத்துக்கு போயிருந்தால் சாங்கே வேறு மாதிரி கிடச்சிருக்கலாம்.
நிச்சயமா.
இப்போ ஏன்னா அதெல்லாம் கிட்டத்தட்ட 1000வது வருஷத்தில் சோழ பரம்பரை வாழ்ந்த கதை அது.
ம்.
அப்போ அந்த டைமில் என்னென்ன பெரிய தோல் கருவிகள், ஒரு மாதிரி இந்த வாசிக்கிற அந்த கொம்பு, அந்த மாதிரி டைப்பு அந்த மாதிரி வச்சு பண்ணியிருக்கலாமோன்னு எனக்கு தோணுனது.
ம்.
அது ஏன்னா எனக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஐடியா இருக்கும்ல, அந்த மாதிரி எனக்கு தோணுனது.
இது கூட நீங்க தஞ்சாவூர்காரரா இருக்கீங்க அப்படின்னும்போது உங்களுக்கு இன்னும் தோணியிருக்கும் அது.
<laughs> நானும் சோழ பரம்பரை தானே, ஏன்னா அங்கே தானே பிறந்து வளர்ந்தானே, அதனால சொல்கிறேன்.
அ.
அந்த மாதிரி அந்த இசைக்கருவிகள் அதுக்கு பண்ணியிருக்கலாமா அப்படின்னு எனக்கு தோணுச்சு நான் படம் பார்க்கக்குள்ள.
பட் அந்த ஒரு விஷயம் வந்துட்டு இப்ப ரொம்ப குறைஞ்சிருச்சா சார்? அந்த
ஆமாம் ஆமாம், அந்த நேச்சராக ஒரு விஷயம் இருக்குங்கள. இப்போ எப்பொழுதுமே இப்போ ஏஐ வந்திருக்கு. ஏஐயில் வந்து நம்ம ஒரு வாய்ஸை பாடி என்ன வேணாலும் மாடுலேஷன் பண்ணலாம், இல்லை அதிலே ஒரு வாய்ஸ் எடுத்துக்கலாம், அது லிரிக்ஸ் வேணால் கேட்டுக்கலாம். அப்படி எல்லாமே வந்தால் கூட நம்ம மூளையிலேருந்து நமக்கு ஒரு உணர்வு ரீதியாக ஒன்று வருதுங்கள்ல, அது எல்லாருக்குமே ஈஸியாக போய் கனெக்ட் ஆகிக்கும்.
ம்ஹ்ம்.
இந்த டெக்னாலஜியாக வர்றது சில நேரங்களில் ஒரு சேஞ்சு கேட்க முடியும், அவ்வளோதான ஒழிஞ்சு எல்லாரும் மைண்டுக்கும் போய் அப்படியே கனெக்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்ஹ்ம்.
அதுதான் டெக்னாலஜிங்கிறத ஒரு புதுசு நம்ம வரவேற்கிறோம். ஆனால் அதுவே ஊருக்காங்கிறது லைட்டாக சாப்பாடு வச்சு தொட்டுக்கிற மாதிரி வச்சுக்கலாம். அதை ஃபுல்லாகவே சாப்பாடு மாதிரி போட்டு சாப்பிட்டோம்னா நமக்கு திகட்டி போயிடும், சாப்பிட முடியாது. அந்த மாதிரி தான் டெக்னாலஜிலாம்.
இப்ப நீங்க டெக்னாலஜி ஏஐன்னு சொல்லும்போது, இப்ப அண்மையில கூட வந்துட்டு கூலி படத்தினுடைய ஒரு இடத்துல வந்துட்டு அனிருத் சொல்லியிருப்பாரு. நான் ChatGPTலாம் இதுக்கான வந்துட்டு லிரிக்ஸ் எல்லாம் எடுத்தேன் சில இடங்கள்ல அப்படின்னும்போது, அது வந்துட்டு எப்படி சார் இப்போ வைரமுத்து, வாலி இப்ப இவங்கெல்லாம் எழுதின ஒரு விஷயத்த வந்துட்டு இன்னைக்கு ChatGPT வந்துட்டு நிறைவு செஞ்சிட முடியுமா?
ஆமாம்மா, சொல்லியிருக்காரு. பாரு,
இது
உங்களுக்கு என்ன பண்ணாலும் ரஜினியோட ஆட்டோக்காரன் பாட்டு இருக்குல்ல, தேவானம் பண்ணார்ல, அது இன்ன வரைக்கும் ஆயுத பூஜை வந்து அந்த பாட்டு தான் போடுறாங்க.
அ.
அது வாழ்வியலோட கலந்துருச்சு. அந்த லிரிக்ஸு அவ்வளோ சூப்பராக வைரமுத்து எழுதி கொடுத்தாரு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இங்கே வந்து ஸ்டாண்டர்டாக நிற்கும். என்ன தான் நம்ம டெக்னாலஜி பண்ணாலும் அந்த நேரம் கேட்பாங்க ஏதோ, அதான் நான் சொன்னேன்.
ம்.
இதுக்கெல்லாம் ஆயுசு கம்மி. உணர்வு ரீதியாக என்ன பண்ணாலும் அது மக்களோட மக்களாக இருக்கும். அது அப்படிதான் இசையை பொறுத்தவரை நான் இது வரைக்கும் நான் நினச்சிருக்கேன், அப்படிதான் இருக்குது.
ம்.
ஒரு இங்கிலீஷ் சாங் இப்போ நிறைய பேர் பண்ணுறாங்க. யாரோ ஈத் சரண் பண்ணுறாரு, அவர் பண்ணுறாரு, இவர் பண்ணுறாரு, ஆலோ நாக்கர் பண்ணுறாரு, இன்னும் நிறைய பேர் லேடிஸ் எல்லாம் பண்ணுறாங்க. அந்த சாங்லலாம் ஒரு லைஃப் இருக்குது. அவ்வளோ டெக்னாலஜி பண்ணால் கூட அந்த டியூனோட லைஃப் நல்லா கமான் கமான் தா தே தே தரா திரா தே தா ஏதோ சம்திங் கேட்குறதுக்கு சூப்பராக இருக்குது.
ஒரு ஜீவன் இருக்கு அதுல.
நமக்கு ஃபுல்லாக அதோட நமக்கு மீனிங்கெல்லாம் தெரியாது, கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய சாங் இருக்குது இப்படி இங்கிலீஷ் சாங்கு. அது அவ்வளோ பெரிய ஹிட்டு ஆல்பம். அது எப்படியும் எவ்வளோ போகுது, 877 மில்லியன் அந்த மாதிரி போயிட்டுருக்கு. அது எப்படி அப்படி போகுது உலகம் பூராவே? அதுக்கு லைஃப் இருக்குது, அதுக்கு ஒரு மியூசிக்கல் உயிர் இருக்குது, அதுக்கு ஒரு நேச்சர் இருக்குது. எவ்வளோ தான் டெக்னாலஜி வந்து ஒரு நேச்சரை ஆட் பண்ணுறாங்க அதில். அதனால கேட்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
சரி, இப்ப இந்த லைஃப் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, இப்ப கூலின்னு ஒரு படம் ஒண்ணு வருது.
ம் ம் ம்
இதுக்கான மியூசிக்கல்ல நீங்க கேட்டிருப்பீங்க இல்லையா? நல்லா இருக்கா? இப்ப ரஜினி சார் படத்துக்கு அது ஆப்டா இருக்கா?
இல்லை, அவரு அதுதானே விரும்புகிறாங்க. பட் எப்படின்னா இப்போ ரஜினி சார் அதுதானே விரும்புகிறாரு.
ம்.
அவர் கேட்டால் எனக்கு வேறு மாதிரி பண்ணி கொடுப்பா அப்படின்னு கேட்கலாம்.
ம்ஹ்ம்.
எனக்கு ஒரு ஆட்டோக்காரன் மாதிரி இதில் ஒரு ஏதாவது பண்ணி கொடு, கூலியை பற்றி ஒரு பாட்டு பண்ணி கொடுன்னு கேட்டிருந்தா கேட்டிருக்கலாம்.
ம்.
பட் யாருமே அது கேட்கல. டேரக்டர் அந்த மாதிரி நினச்சிருக்கலாம். அவங்களுக்கு இப்போ அனிருத் பண்ணுறது அதை அப்படியே வச்சுக்கோ, அந்த பசங்களாம் கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க போகிறாங்க, அப்படி பண்ணிக்கிறாங்க. கேட்டால் நல்லது கிடைக்கும்.
சரி, இப்ப கூலி அப்படின்னும்போது, உழைப்பாளியில வரக்கூடிய அந்த கூலிக்காரனுடைய பாடல் தான் இன்றளவும் அந்த உழைப்பாளி இல்லாத நாடே இல்லைன்ற ஒரு பாடல் இன்றளவும் வந்துட்டு ராஜா சாருடைய இசையில ரஜினி சார் நடிச்சதுல வந்துட்டு ரொம்ப ஒரு உச்சமா இருக்கு.
ஆமாம். ம்.
அப்படி ஒரு பாடல் வந்துட்டு இதுல இருக்கா? இல்ல மக்களுக்கு வந்துட்டு இந்த பாடல் போதுமா?
இந்த பாடல் வந்து இந்த செங்கல்பட்டை தாண்டுறது கிடையாது.
<laughs>
சென்னை வரைக்கும் நம்ம பசங்க கேட்குறாங்க.
ஓகே.
செங்கல்பட்டை தாண்டி அந்த பக்கமெல்லாம் வந்து போனோம்னா ஏதோ எங்கேயா ஒரு இடத்துல அந்த கேட்கலாமா ஒழிஞ்சு பெருசாக வந்து மக்களோட போய் அது ரொம்ப கலவையை கலக்கவே இல்லை. அதுதான் இசையோட உண்மை நேச்சர். இதை நான் சொன்னாலும் சரி, நீங்கள் சொன்னாலும் சரி, உண்மை இதுதான். ஆனால் என்னன்னா சென்னை வரைக்கும் இதை வந்து பயங்கரமாக ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணி அந்த நேரம் ஜெயிக்கிறதுக்கு அது பண்ணுறாங்க. நல்ல சாங் பண்ண தான் நான் தான் இன்டர்வியூக்கு இன்டர்வியூ சொல்கிறேன், நல்ல சாங் பண்ணுங்கப்பா அப்படின்னு தான் சொல்கிறேன். அது என் மேலே நிறைய பேர் காண்டு கூட இருக்கலாம்.
ஆ.
நல்ல சாங் வந்தால் நானும் ரசிகன் தானே.
இப்ப நீங்க சொன்னீங்க சார் அருமையா, செங்கல்பட்ட தாண்ட மாட்டேங்குதுன்னு. இப்ப உண்மையிலேயே வந்துட்டு உங்க பாடல்களா இருக்கட்டும், ராஜா சார் பாடல்கள், இல்ல தேவா சார் பாடல்கள்லாம் இந்த மினி பஸ், டவுன் பஸ்லலாம் இன்னமும் கேட்டுக்கிட்டே இருக்கும்.
ம்.
அது நெறைய பேர் வந்து சொல்லுவாங்க, இது மினி பஸ்ல கேட்க வேண்டிய பாடல் அப்படின்னு. இன்றைய தலைமுறையில வந்துட்டு அப்படி எந்த பாடலும் வர்றதில்லையா? இல்ல அந்த மாரி யாருக்கும் அது ஈர்ப்பு தர்றதில்லையா?
இல்லை இப்போ மினி பஸ்ஸில் போகிறது நீங்களும் தானே கேட்டிருக்கீங்க, கேட்டு தானே சொல்கிறீங்க.
ஆ. ஆமா, ஆமா.
பட் இன்னைய தலைமுறை மினி பஸ்ஸில் போக்குள்ள கேட்க தானே செய்கிறாங்க.
ம்.
நிறைய பேருக்கு அந்த டேஸ்ட் இருக்குதான். நிறைய சின்ன சின்ன பசங்க இப்போ என் பசங்களே வந்து சொல்லுவாங்க, சார் இந்த பாட்டெலாம் என்ன சூப்பராக இருக்குப்பா அப்படிங்கிறாங்க. பட் தெரியுது எல்லாருக்கும். ஆனால் இது வந்து இதுதான் ட்ரெண்டோ அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆட்கள் பண்ணிடுறாங்க. ஓ இதுதான் ட்ரெண்டு போலருக்குன்னு நினச்சிட்டு கேட்டு அவங்க தூக்கி போட்டுறாங்க, அவ்வளோதான். பட் நல்லது பண்ணால் இது ஒரு மியூசிக் டைரக்டரு, டேரக்டரு, அந்த ஆக்டரு, அந்த டீமை பொறுத்து பண்ணணும். நல்ல பாட்டு கொடுத்தா வேண்டாம்னு யார் சொல்ல போகிறா? அப்போ கூலிக்கு சரியான ஒரு பாட்டு கொடுத்தா யார் வேண்டாம்னு சொல்ல போகிறா? காலத்துக்கு நிற்கும் போது கூலி வேலை பார்க்குறவங்களாம் எப்படி இருக்கான், அவனோட வாழ்வியல் என்ன என்ன அந்த மாதிரி ஒரு விஷயத்த சாங்குக்குள்ளே சொன்னால் ஏன் கேட்க மாட்டான்? கேட்பான். பட் அதுக்கான கிராப் வேணும்ல, டியூன் வேணும்ல. இப்போ ஆட்டோக்காரனா ஒரு கிராப் இருக்குது, ஒரு டியூன் இருக்குது, அதனால அது அவ்வளோ பெரிய ஹிட் ஆனிச்சு. அந்த மாதிரி இதில் கூலியில் வந்து இது வேறு மாதிரி மாடலாக பண்ணி பண்ணுறாரு தலைவர். ஓப்பனிங் என்ன பண்ணுறது, அப்புறம் வந்து ஒரு டான்ஸுக்கு என்ன பண்ணுறது, அந்த மாதிரி ஐடியா அதை பண்ணுறாங்க.
ம். நன்றி சார். நன்றி.
நன்றி, வணக்கம்.